கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயர்களை உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த லூக்கா நற்செய்தி நூல் ஆறாம் அதிகாரம் நாற்பத்து நான்காவது வசனம். அந்தந்த மரம் அதனதன் கனியினால் அறியப்படும். அந்தந்த மரம் அதனதன் கனியினால் அறியப்படும். அன்புக்குரியவர்களே, அநேக நேரங்களில ஒரு செடியை பார்க்கும் பொழுதோ அல்லது மரத்தை பார்க்கும் பொழுதோ அதனுடைய குணாதிசயங்களை, பண்புகளை வரையறுக்க நாம் முற்படுவோம் என்று சொன்னால், எப்பொழுது அது கண்டுபிடிக்கப்படும் என்று சொன்னால் அதன் கனியினால் அறியப்படும் என்று சொல்லி பார்க்கிறோம். அநேக நேரங்களிலே நாம் கடைகளிலே நாம் பார்த்திருப்போம், மாம்பழங்களை வைத்திருப்பார்கள். அந்த மாம்பழங்களுக்கு ஒவ்வொரு பெயர் சொல்லுவார்கள். இது நீல மாம்பழம், இது பாதிரி பழம், இது பங்கனப்பள்ளி, இது மல்கோவா என்று சொல்லி பல பெயர்களை சொல்லுவார்கள். ஆனால் அந்த மரத்தின் கன்றுகளை நாம் பார்க்கும் பொழுது, மரக்கன்றுகளை பார்க்கும் பொழுது இது பங்கனப்பள்ளி என்று சொல்ல முடியாது, இது மா இது நீலம் என்று சொல்ல முடியாது, வரையறுக்க முடியாது. எப்பொழுது வரையறுக்க முடியும் என்று சொன்னால் போதுமான அளவுக்கு காலம் காத்திருக்கும் பொழுதுதான் அதனுடைய தரத்தை பிரிக்க முடியும், அதனுடைய தன்மை அறிய முடியும். இன்றைக்கும் இறைவனுக்குள்ளாய் வாழ்கிற வாழ்க்கை ஒரு வெற்றியின் வாழ்க்கையாய் காணப்பட வேண்டும் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, அந்தந்த மரம் அதனதன் கனியினால் அறியப்படும். இன்றைக்கு என் ஆண்டவர் என்னை சீர்தூக்கி பார்க்க முற்படுவார் என்று சொன்னால், if he wants to evaluate me, என்னுடைய நிலை எப்படி இருக்கும்? என் ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்தவர். அவருடைய சொல் செயல் திட்டங்களுக்கு நான் கொடுக்கிற வார்த்தைகள் முக்கியத்துவங்கள் எப்படி இருக்கிறது? சமூக வாழ்க்கையில ஒரு மனிதனை மக்கள் தரம் பிரிக்கிறார்கள். சமூக வாழ்க்கையில மனிதனை மக்கள் தரம் பிரிக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால் அவனுடைய வாய் சொல்லை வைத்தே தரம் பிரிக்கிறார்கள், பேசுகிற முறைமைகளை வைத்தே தரம் பிரிக்கிறார்கள், பேச்சுக்கு அடுத்தபடியாக செயல்பாடுகளை வைத்து தரம் பிரிக்கிறார்கள். இரண்டு காரியங்கள் தான் மனிதனை இந்த சமூகத்துல தரம் பிரிப்பதற்காக மக்கள் பயன்படுத்துகிற வார்த்தை. ஒன்று பேசுகிற முறை, அந்த அணுகுமுறை, எப்படிப்பட்ட வார்த்தைகளை உச்சரிக்கிறோம், எது கடுமையான சொல், எது இனிமையான சொல் என்பதை பயன்படுத்துகிற மக்களை வைத்து அவர்களை தரம் பிரித்து விடுகிறார்கள். இரண்டாவது அவருடைய செயல்களை வைத்து தரம் பிரித்து விடுகிறார்கள். ஆண்டவர் தரம் பிரித்து காண்பிப்பதற்காக, பிறன் யார் என்பதை வெளிக்காட்டுவதற்காக நல்ல சமாரியன் உவமையை ஆண்டவர் சொல்லுகிறார். என் ஆண்டவர் கொடுக்கிற இந்த வார்த்தை நல் விசேஷமாய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது என் குவாலிட்டி, நோவிங் the quality, என் தரத்தை அறிகிற ஒன்றாய் காணப்படுகிறது. அன்புக்குரிய விசுவாசியே, என் ஆண்டவருடைய வருகை நாளில் அவர் உங்களையும் என்னையும் நியாயம் தீர்க்க முற்படும் பொழுது மனிதன் தரம் பிரித்த விதமாக அதன் அடிப்படையிலும் அவர் பார்க்கிற பார்வையிலும் நம்மை தரம் பிரிக்க இருக்கிறார். என் ஆண்டவர் வருகையில நான் எப்படிப்பட்டவனாய் காணப்படுகிறேன்? யாக்கோபு நிருபத்தில் நாம் வாசிப்போம் என்று சொன்னால், நாவானது சிறிய அவயவமாய் இருந்தும் பெரிய காரியங்களை, இழப்புகளை கொண்டு வந்து விடுகிறது. ஒரே வாயிலிருந்து வார்த்தையை ஆண்டவர் தாசன் வழியாய் பயன்படுத்துகிறார். இன்றைக்கு என் ஆண்டவருடைய பிள்ளை என்று சொன்னால் என் ஆண்டவருடைய பண்புகளை உள்ளடக்கினவனாய் நான் காணப்பட வேண்டும். என் பண்புகள் எப்படி இருக்கிறது, என் வார்த்தைகள் எப்படி இருக்கிறது, என் செயல்கள் எப்படி இருக்கிறது, சீர்தூக்கி பார்ப்போம். இறைவனிடத்துல அர்ப்பணிப்போம். இறைவன் நம்மை புதுப்பிக்கட்டும். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். அநேக நேரங்களிலே உலகத்தின் காரியங்களை உணர்ச்சி வசப்பட்டு தேவையற்ற வார்த்தைகளை நாங்கள் பேசிவிடுவது உண்டு, தேவையற்ற செயல்களை செய்து விடுவது உண்டு. ஆனால் என் ஆண்டவர் என்னை சீர்தூக்கி பார்க்கிறார். என் வார்த்தையை கொண்டு, என் வாழ்க்கையை கொண்டு அவர் நியாயம் விசாரிக்கிறவர். ஆகவே தரமுள்ள வார்த்தைகளை பேசவும் தரமுள்ள செயல்களை செய்யவும் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே, நீர் புதுப்பியும் என்று சொல்லுவோம். கடவுள் நம்மை.